அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நம்ம அஸ்மாஉல் ஹுஸ்னாவினுடைய ஒவ்வொரு இஸ்முகளாக அதனுடைய விளக்கத்தையும் அதனுடைய வசீஃபாக்களையும் பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில இன்று அல் ஹாலிகு படைப்பாளன் என்பதனுடைய சிறப்புகளையும் அதனுடைய சிறு விளக்கத்தையும் மேலும் அதனுடைய வசீஃபாக்களையும் பார்த்துருவோம். அல்லாஹ் படைப்பாளன். அந்த படைப்பினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் எந்த விதமான முன்மாதிரியும் சாம்பிளும் இல்லாம அந்த படைப்புகளை அவன் படைக்கக்கூடியவன். மேலும் அவனுடைய படைப்புல ரா மெட்டீரியலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தானே படைக்கக்கூடியவன். அதன் மூலமாக அல்லாஹ் படைப்பான். மனிதன் ஒரு பொருளை உருவாக்குறான் அப்படின்னு சொன்னா அதனுடைய ரா மெட்டீரியலை அல்லாஹ் படைச்சிருப்பான். மேலும் அதனுடைய சாம்பிள் முன்பதாக இருக்கும். மனிதன் தானாக சாம்பிள் இல்லாமல் எதையும் உருவாக்க முடியாது. அதே அடிப்படையில ஜமாதாத், ஹைவானாத், மதனியாத், நபாத்தாத், இன்சான், மலாயிகா, ஜின்னாத், இப்படி எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் இதே அடிப்படையில படைக்கிறான். மேலும் அதுல ஒரு குறிப்பிட்ட சிறப்பம்சம் என்னன்னு சொன்னா, அவனுடைய படைப்பு நடுநிலையாக இயங்கும், அது சீராக இயங்கும். குர்ஆன்ல இந்த ஹாலிகு என்ற வார்த்தை 11 இடங்களில் வந்துள்ளது. இதனுடைய அதத், இதனுடைய எண்ணிக்கை 731 இதனுடைய எண்ணிக்கையாகும். யா ஹாலிகு என்பதனுடைய வசீஃபாக்களை பார்த்துருவோம். நம்ம சொல்ல போற இந்த எல்லா வசீஃபாக்களையும் நீங்க யா ஹாலிகுன்னு ஓதலாம், படைப்பாளனேன்னு அர்த்தம். அல்லது அல் ஹாலிகு படைப்பாளன் என்ற அடிப்படையிலையும் ஓதலாம். யா ஹாலிகு, அல் ஹாலிகு ரெண்டு விதமாகவும் ஓதிக்கொள்ளலாம். முதலாவதாக ஒருவர் தன்னுடைய உள்ளமும் தன்னுடைய முகமும் ஒளியாக இருக்குன்னு ஆசைப்படுறார் அப்படின்னு சொன்னா, இரவு 12 மணிக்கு மேல தொடர்ந்து இந்த அமலை அவர் தினசரி செஞ்சுட்டு வரணும். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் செய்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவருடைய உள்ளமும் அவருடைய முகமும் ஒளியான பிறகு அதுக்கப்புறம் விட்டு விட்டு கொஞ்ச நாட்களுக்கு இன்ஷா அல்லாஹ் செய்து கொள்ளலாம். 12 மணிக்கு மேல அமர்ந்து 1 மணி நேரம் யா ஹாலிகு என்பதை அவர் ஓதிக்கொள்ள வேண்டும். யா ஹாலிகுன்னு ஓதணும் 1 மணி நேரம். முன்னாடி 100 முறை செலவாத்து, சின்ன செலவாத்து போதும். பின்னாடி 100 முறை செலவாத்து, முன்பின் 100 100 முறை செலவாத்து, நடுவுல யா ஹாலிகு என்பதை 1 மணி நேரம் ஓதணும். எண்ணிக்கை குறிப்பிடப்படலை. இந்த அமலை செய்வதின் காரணத்தினால் அல்லாஹ் இவருக்காக ஒரு மலக்கை நியமித்து அந்த மலக் இவருக்காக இபாதத்து செய்கிறார், இவருக்காக துவா செய்கிறார். அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவருடைய முகத்தையும் இதயத்தையும் அல்லாஹ் ஒளிமயப்படுத்துகிறான். இரண்டாவதாக, ஒருவருக்கு ஒரு பொருள் தொலைஞ்சிருச்சு அல்லது யாராவது ஒரு மனிதர் தொலைந்துட்டாரு, கிடைக்க மாட்டேங்குது அந்த பொருள், அல்லது அந்த மனிதர் கிடைக்க மாட்டாரு, 5000 முறை கிபிலாவை முன்னோக்கி ஒழுவோடு அமர்ந்து அவர் ஓத வேண்டும். முழு கவனத்தோட 5000 முறை ஓதணும் சொல்றாங்க. ஒரே அமர்வில் அந்த பொருள் இன்ஷா அல்லாஹ் கிடைத்துவிடும். யா ஹாலிகு என்று 5000 முறை ஓதணும், ஒரே அமர்வில் கிடைச்சிரும். அல்லது ஒருவேளை இந்த மாதிரி கிடைக்கல, அந்த நபர் கிடைக்கல அப்படின்னு சொன்னா தொடர்ந்து 11 நாட்கள் செய்ய சொல்றாங்க. அதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் எப்படியாவது அந்த பொருள் இருக்கும் இடம் அவருக்கு தெரிஞ்சிரும், அந்த நபர் இருக்கிற இடம் இவருக்கு தெரிஞ்சிரும், நிச்சயமாக கிடைத்துவிடும், அவர் கிடைத்து விடுவார் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவதாக, ஒருவர் தன்னுடைய பகைவர்களோடு சண்டையில இருக்கிறாரு, அல்லது ஏதாவது ஒரு போட்டியில் இருக்கிறாரு, அப்ப 300 முறை அந்த சமயத்தில் 300 முறை யா ஹாலிகு என்பதை ஓதிய பிறகு அந்த போட்டியில் அவர் கலந்து கொண்டாருன்னு சொன்னா அவருக்கு எதிராக யார் ஒருவர் நிற்கிறாரோ அவர் தோற்றுப்போவார், இவர் வெற்றி அடைவார். நான்காவதாக ஒருவர் தனக்கு ஆண் குழந்தை பிறக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்ப தினசரி இஷாவிற்கு பிறகு 1000 முறை யா ஹாலிகு என்று ஓதிக்கொள்ளணும். முன்பின் 11 முறை செலவாத்து ஓதிக்கொள்ளணும். ஒரு கிளாஸ் தண்ணீர்ல ஊதணும். ஊதி அந்த தண்ணியை பாதி ஆண் குடித்துக்கொள்ளணும், பாதி பெண் குடித்துக்கொள்ளணும். இந்த அமலை தொடர்ந்து 90 நாட்கள் செய்யணும். நான் ஒரு மாதத்திற்குள்ளாக இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு நற்செய்தி கிடைக்கும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஆண் குழந்தையை இன்ஷா அல்லாஹ் தருவான். இந்த அமலை ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். ஐந்தாவதாக ஒருவருக்கு ஒரு வேலை தொடர்ந்து தடப்பட்டுக்கிட்டே இருக்கு, அந்த வேலையில இறங்கினா அந்த வேலை நடக்க மாட்டேங்குது. அப்ப 101 முறை யா ஹாலிக்குன்னு ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் அவர் அந்த வேலைக்கு போனாருன்னு சொன்னான் அந்த வேலை இன்ஷா அல்லாஹ் நடந்து முடிந்து விடும். ஆறாவதாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி முகத்தில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது வந்து பிம்பிள்ஸில் இருந்து அல்லது வந்து முகத்தில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சில பேர் குழி குழியாக முகத்தில் விழுந்துடும், அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவங்க முகத்தை அழகுபடுத்துறதுக்காக அவங்க எந்த அடிப்படையில் யோசித்தாலும் 101 முறை யா ஹாலிகு யா முசவ்விரு யா ஜமீலு, யா ஹாலிகு யா முசவ்விரு யா ஜமீலு. அர்த்தம் என்ன? படைக்கக்கூடியவனேன்னு அல்லாஹ்வை கூப்பிடுறாரு, அமைக்கக்கூடியவனே, உருவத்தை அமைக்கக்கூடியவனேன்னு அல்லாஹ்வை கூப்பிடுறாரு, மேல அழகுபடுத்தக்கூடியவனேன்னு அல்லாஹ்வை அழைக்கிறார். 101 முறை முன்னாடி பின்னாடி தருதை இப்ராஹிமி தொழுகையில் ஓதுறோம் இல்லைங்களா, அந்த தருதை அந்த சலவாத்தை தாங்கள் 11 முறை ஓதிக்கொள்ளணும். ஓதி நடுவில் 101 முறை யா ஹாலிக்கு யா முசவ்விரு யா ஜமீலுன்னு ஓதி இரண்டு கைகளிலும் ஊதி அவருடைய முகத்தில் நல்லபடியாக தடவிக்கொள்ளணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி முகத்தில் தடவிக்கொள்ளணும். இரவு தூங்குவதற்கு முன்பதாக இந்த அமலை அவங்க செய்து கொள்ளணும். மேலும் ஏதாவது ஒரு க்ரீம் பயன்படுத்துகிறாங்க, அந்த க்ரீம்லையும் இன்ஷா அல்லாஹ் இதை ஊதிக்கொள்ளுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை போடுறீங்க அல்லது காலையில் போடுறீங்க, எப்போ நீங்கள் போட்டாலும் அந்த க்ரீம்லையும் இன்ஷா அல்லாஹ் இதை ஊதிக்கிங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் அழகை மேம்படுத்துவான். அவர்கள் விரும்பும் வண்ணமாக இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய முகம் வெளிப்படும். மேலும் முகத்தில் தடவிக்கிறதோட உங்களுடைய கழுத்துலையும் பிடரிலையும் இன்ஷா அல்லாஹ் அப்படி தடவிக்கொள்ளுங்க. 6 வசீஃபாக்களும் அற்புதமான 6 வசீஃபாக்கள். யா ஹாலிகு இதனை ஒழுவோடையும் ஓதலாம், ஒழு இல்லாமையும் ஓதலாம். இது குர்ஆனுடைய ஆயத்தில்லை. பெண்கள் அவங்க தொழ தேவையில்லாத நாட்களில் ஓதலாம். மேலும் ஆண்களும் தொழக்கூடாத நேரங்களில் ஓதலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. யா ஹாலிகுங்கிறத ஒருவர் கனவுல கேட்கிறாரு அல்லது எழுதின வண்ணமாக பார்க்கிறாரு, அல்லது வெறும் ஹாலிகுன்னு பார்க்கிறாரு, அல்லது அல் ஹாலிகுன்னு கேட்கிறாரு, அல்லது அல் ஹாலிகுன்னு பார்க்கிறாரு. கனவுல எந்த விதத்துல கனவுல கேட்டிருந்தாலும் சரி, எழுத்து வடிவமாக பார்த்தாலும் சரி, அல்லது படிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எப்படி பார்த்திருந்தாலும் ஒருவேளை அவருடைய மனைவி கர்ப்பமாக இருந்தால் அல்லது பார்க்கக்கூடியவங்க பெண்ணாக இருக்கிறாங்க, அவங்க கர்ப்பமாக இருக்கிறாங்க, அல்லாஹ் அவர்களுக்கு ஆண் குழந்தையை தந்துடுவான். ஒருவேளை அந்த மாதிரி கர்ப்பமாக இல்லை அல்லது பிரெக்னன்சி ஆகிறதுக்கான எந்த நடைமுறையும் இப்ப நடந்துகிட்டு இல்லை. இப்பொழுது வெகு நாட்களாக அவருக்கு நடைபெறாத ஏதேனும் ஒரு காரியம் இன்ஷா அல்லாஹ் நடைபெற்றுவிடும். எந்த அளவுக்குன்னு சொன்னா அந்த காரியத்துல முயற்சி பண்ணி பண்ணி அவரே விட்டுட்டார் அல்லது மறந்துட்டார். அல்லாஹ் அந்த காரியத்தை மீண்டும் அவருக்கு ஏற்படுத்தி தருவான், அது நடந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யா ஹாலிகு என்பதனுடைய விளக்கம், மேலும் அதனுடைய 6 வசீஃபாக்கள், கனவுல பார்த்து அதனுடைய விளக்கம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனுடைய இஸ்முகளை தொடர்ந்து ஓதக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. மேலும் சகலவிதமான தீமைகளிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியா ஆண்கள் மதரசா 5 வருடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் தங்களிடத்தில் ஒப்படைப்போம். இந்த 5 வருடத்துல கற்றுத்தரப்படும் கல்விகள் தங்களுடைய பார்வைக்கு இலக்கணம், நஹூ சர்ஃப், சலாசத்து குத்துபான மீசான், அஜ்னாஸ், ஜஞ்சானி, ஷரஹ் மிஅதாமில், தர்ஜுமத்துல் குர்ஆன், மார்க்கச் சட்டம், ஃபிக்ஹ், ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், நூருல் இதாஹ், ஷரஹுல் விகாயா, ஹிதாயா பாகம் 1 பாகம் 2, குர்ஆன் விரிவுரை, தப்சீர், தப்சீரே ஜலாலைன் 1 முதல் 15 ஜுசுக்களுடைய தப்சீர் 4வது ஜும்ராவில், 16 முதல் 30 ஜுசு வரையிலான தப்சீர் 5வது ஜும்ராவில், ஹதீஸ், மிஷ்காத், புகாரி, அரபி மொழி துரூசுல் லுகத்துல் அரபியா பாகம் 1 பாகம் 2 பாகம் 3, கிராத்துல் வாதிஹா பாகம் 1 2 3 4 5, வரலாறு தாரீஹ், கசசுன் நபியீன், சய்யிதுல் பஷர், தஜ்வீத், இல்மு தஜ்வீத், ஹிதாயத்து சுபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன், கொள்கை அகீதா, ஃபிக்ஹுல் அக்பர், அகீதத்து சுன்னா, உருது, உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், ஹுலஃபாய அர்பா, ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் கலைக்கான கல்வி, ஜாதுத் தாலிபீன், முஃபீதுத் தாலிபீன், தர்க்க கல்வி, மந்திக், முக்தசருல் மஆனி, நஃபாயிசுல் இர்ததியா, சொத்துரிமைக்கான சட்டம், சிராஜி, தொழுகை நேரக்கணிப்பு, அஃப்லாக். 13 கல்விகள், 31 கிதாபுகள் இந்த 5 வருட காலத்துல தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. 14 15 வயதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். ஹிஃபுதுடைய பாடம் தஜ்வீதுடன் அழகிய கிராத்தோடு அவர்கள் ஓதுவதற்கான அடிப்படையில் கற்றுத்தரப்படுகிறது. அதற்கான வயது வரம்பு 11 வயது முதல் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக் கொள்ளலாம். ஒருவருக்கு குர்ஆனே ஓத தெரியல, அங்கிருந்தே ஆரம்பிக்கணும், தாராளமாக நம்முடைய மதரசாவில் அதற்கான வழிவகை உண்டு.
அவர்களுக்கு SNL குர்ஆனிலிருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர்களை ஹிஃபுதை சேர்த்து ஹிஃபுது முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர்களை ஜும்ராவில் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பதற்கான அந்த தொடர் கல்விகள் நம்ம மதரசாவில் இருக்கு. மாணவர்களுடைய இலகுவிற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் மதரசாவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏற்பாடுகளை தங்களிடத்தில் சொல்வதற்கான காரணம் தங்களுடைய பிள்ளைகளை எங்களிடம் தாங்கள் சேர்ப்பதற்கான அந்த தகுதிகள் எங்களிடத்தில் உண்டு, அந்த ஏற்பாடுகள் எங்களிடத்தில் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டித்தானே தவிர இதுல சுய பெருமைக்காக எதுவும் சொல்லப்படல. நமது மதரசாவில் வீட்டு முறை சமையல் அல்ஹம்துலில்லாஹ் செய்யப்படுகிறது. மேலும் பிள்ளைகளுக்கு வாரத்தில் 4 நாட்கள் அசைவ உணவு கொடுக்கப்படுகிறது. RO சிஸ்டத்துல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி CCTV camera பொருத்தப்பட்டிருக்கிறது. 24/7 தடையில்லா மின்சாரத்திற்கான ஏற்பாடு மதரசாவில் செய்யப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தெரியக்கூடாதுங்கிறனால ஃபால் சீலிங் மதரசாவில் போடப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு எவ்வித தண்ணீருடைய தட்டுப்பாடும் கிடையாது. நிம்மதியாக அவர்கள் ஓதுவதற்கான எல்லா விதமான முறைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். மாணவர்களுக்கு தரப்படும் பயிற்சிகள் பின்வருமாறு: பேச்சாற்றலிற்கான பயிற்சி தரப்படுகிறது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்றம் அமைத்து அவர்களுடைய பேச்சாற்றலை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. இரண்டாவதாக எழுத்தாற்றலுக்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. கட்டுரை எழுதுவது, கிதாப் எழுதுவது போன்ற எழுத்தாற்றலுக்கான பயிற்சி தரப்படுகிறது. அதோடு அழகிய முறையில் எழுதுவதற்காக 5 மொழிகள்ல உருது, ஆங்கிலம், அரபி, தமிழ், இங்கிலீஷ் இந்த 5 மொழிகள்லையும் அவர்களுக்கு எழுத்தினுடைய பயிற்சி தரப்படுகிறது. அடுத்ததாக தொழுகை நடத்துவதற்கான பயிற்சி, இமாமத்திற்கான பயிற்சி மற்றும் தராவீஹிற்கான பயிற்சி தரப்படுகிறது. மேலும் நான்காவதாக அவர்கள் தர்ஸ் பாடம் நடத்துவதற்கான பயிற்சியும் அல்ஹம்துலில்லாஹ் நமது மதரசாவில் தரப்படுகிறது. மேலும் நமது மதரசாவில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க மதரசாவின் தொடர்பு பாதுகாக்கப்படும். மேலும் அவர்களது நல்வாழ்விற்கான முழு ஒத்துழைப்பு இன்ஷா அல்லாஹ் மதரசா வழங்கும். மேலும் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடத்தி இந்த சமுதாயத்திற்கு அவர்களை அடையாளம் காட்டப்படும். தங்களுடைய பிள்ளைகளை நம்மிடத்தில் ஒப்படைங்க, அவங்களுக்கு முன்னேற வேண்டும், நல்லபடியாக ஓதணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தா போதும். இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் தலை சிறந்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைப்போம். அல்லாமல் நம்பிக்கை வச்சு சொல்றோம். தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை நம்முடைய மதரசாவில் சேர்க்க விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ்கண்ட இந்த நம்பருக்கு மாணவர் சேர்க்கைன்னு நீங்க வாட்ஸ்அப் மட்டும் செய்தா போதும். இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களை தொடர்பு கொள்வோம். விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசத்து சாதியாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் காரிகளையும் முஃப்திகளையும் அல்லாஹ் தந்துல் புரிவானாக. தாங்களும் துஆ செய்து கொள்ளுங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எளிய ஸ்தாபனத்திற்கு வளர்ச்சியை தந்து கியாமத்து வரை அல்லாஹ் இதை நிலை பெற்றிருக்க செய்வானாக. இதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயனடை செய்வானாக. ஆமீன். இப்ப நீங்க பார்த்த இந்த செய்தியை தயவு கூர்ந்து தாங்கள் மற்றவர்கள் வரை இதை எத்தி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய ஒருத்த நாள் அது கண்டிப்பா சாத்தியம் இல்லை. ஆனா தாங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தங்கள் ஒவ்வொருவருடைய உதவி இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் மதரசா கண்டிப்பாக நிறைய மாணவர்களை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தாராளமாக நீங்க அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க.
தங்களுடைய சொந்த பந்தங்கள்ல யாரேனும் மதரசாவில் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா தயவு செய்து நம்முடைய மதரசாவை தாங்க சஜஸ்ட் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஓதும் காலமெல்லாம் நீங்க செய்த அந்த ஒரே ஒரு பகிர்வின் மூலமாக உங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா நமது இந்த முயற்சியை கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.